அறிவு விளங்கிய ஜீவர்களாகிய நாம் கிடைத்தற்கரிய மனித தேகத்தை பெற்ற அனைவரும் ஏக கடவுளான இயற்கை உண்மை கடவுளாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவருள் கருணைக்கு அநேக நன்றிகளும் வந்தனமும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த காணொளியானது நாம் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் என்னும் வருடாந்திர திதி கொடுக்க வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று தெளிவுபடுத்தக்கூடிய அறிவு சார்ந்த ஒரு காணொளி ஆகும். இக்காணொளியை வெளியிடுவதன் நோக்கம் எந்த நபரையும் மனம் புண்படுத்தவோ அல்லது தேவையற்ற விவாதங்கள் செய்யவோ இல்லை. அப்படி புண்பட செய்வது என்பது உயர்ந்த ஒப்பற்ற தலைவன் சாகா தலைவன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் சன்மார்க்கத்திற்கு எதிரானது ஆகும் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனாலும் நம் பெருமானாரின் சன்மார்க்கம் என்பது அறிவும் அறிவியலும் சார்ந்ததாகும். மடமையை போக்கி நிற்கும் ஒப்பற்ற மார்க்கமாகும். ஆகையால் புறவினத்தார்களுக்காக அன்றி நம் சன்மார்க்கத்தார்களுக்காவது அறிவு விளங்க செய்வது என் தலையாய கடமையாக கருதுகின்றேன். சரி, இப்போது விஷயத்திற்கு வருவோம். இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்றால், ஒருவர் இறந்த பிறகு அவர் தமிழ் கணக்குப்படி எந்த மாதம் எந்த திதியில் இறந்தாரோ அதே மாதம் அதே திதியில் வருடா வருடம் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி விடுபட்டால் தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை அன்று கொடுக்க வேண்டும் என்றும் அறிவு விளங்கிய மனித திரேகத்தில் இருக்கும் நாம் ஒரு அறிவில்லாத செயலை நமக்குள் கேள்வி கேட்காமலேயே கண்மூடித்தனமாக ஏற்று நடத்துகின்றோம். கர்மாதி தர்ப்பணம் தேவையில்லை. நன்றாக சிந்தியுங்கள். ஒருவருடைய உயிர் என்ற ஜீவன் என்பது அழியா நிலைத்தன்மை உடையதாகும். அது ஒருபோதும் அழியாது. ஆனால் உடல் என்பதோ அழியக்கூடிய வஸ்துவாகும். இறப்பு என்பது உடலுக்கு அழிவை தரக்கூடிய நிகழ்வாகும். உயிருக்கோ மரணம் என்பது கிடையாது. மேலும் உயிருக்கு சுகமோ துக்கமோ பசியோ தாகமோ வருத்தமோ மகிழ்ச்சியோ உயர்வோ தாழ்வோ காமமோ கோபமோ இன்னும் பல பல உணர்வுகளோ கிடையாது என்பதை முதலில் நாம் நன்கு உணர்ந்து புரிந்து கொள்ளல் வேண்டும். மேலும் இந்த தேகத்தில் ஜீவன் இருக்கின்ற ஸ்தானம் ஐந்து ஆகும். அதில் முக்கியமான ஸ்தானங்கள் இரண்டாகும். அவையாவன: ஒன்று கண்டஸ்தானமாகும், இரண்டாவது சிரம் என்ற தலைப்பகுதி ஆகும். கண்டத்தில் உள்ளது ஜீவாத்மா என்னும் விசேஷ ஜீவன், இது இறந்துவிடும். ஆனால் சிரத்தில் உள்ளது பரமாத்மா என்னும் சாமானிய ஜீவன், இது இறக்காது.